Hi guys, welcome to way to coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா கூட்டுறவு வங்கியியல். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வங்கியியல் சேவை அப்படின்னா என்னன்றதை பார்த்தோம். அந்த வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. அதுக்கான லிங்க்கை வந்து நான் ஐகார்டில் கொடுக்குறேன். அதுக்கப்புறமேட்டுக்கா டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். அதுக்கான எம்சிக்யூ, அந்த வங்கியியல் சேவை ஃபஸ்ட்டு லெசனுக்கான எம்சிக்யூ கொஷினும் தனி வீடியோவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு சப்ஜெக்டோட எம்சிக்யூக்கு மட்டுமே தனி பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ வந்து நம்ம செகண்ட் lesson பார்க்கலாம். ரெண்டாவது lesson வந்து கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரம். அதாவது கூட்டுறவு வங்கிக்கு வர நிதி ஃபண்டு, எப்படிலாம் அதுக்கு ஃபண்டு வருது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போ way to coop WhatsApp குரூப்பில் இருப்பீங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ப்ரைவேட்டில் தான் இருக்கும். அது ஏன் ப்ரைவேட்டில் போட்டிருக்குன்னா நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க, சேஃப்டி பர்பஸ்க்காக தான் நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் ஏதாவது சொல்லணும் இல்லை உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம், அதுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். வாட்ஸ்அப் குரூப்பில் எதெல்லாம் நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எங்களோட வீடியோவில் ஒவ்வொரு வீடியோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும், அடுத்த வீடியோ நாங்கள் எதை அப்லோட் பண்ணணும், எது ப்ரியாரிட்டி கொடுத்து அப்லோட் பண்ணணும், அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வீடியோ போடுவோம். ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களால் எந்த சேட்டும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து செகண்ட் lesson போயிடலாம். ஓகேங்களா? கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரம், இதுக்கான பிரீஃபான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வரும். இதுக்கான எம்சிக்யூ கொஷினும் நாங்கள் தனி வீடியோவாக நாங்கள் போடுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல தணிக்கையில் 3 lesson முடிஞ்சிருக்கு. 3 lesson பிரீஃபாக எக்ஸ்பிளனேஷன் போட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கா எம்சிக்யூ கொஷினும் நாங்கள் போடுவோம். அந்த 3 லெசனும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரம் செகண்ட் lesson. ஃபர்ஸ்ட் வந்து எப்படியெல்லாம் கூட்டுறவு வங்கிக்கு ஃபண்டு வருது அப்படின்றத பார்க்கலாம். பங்கு மூலதனம். பங்கு மூலதனம்ன்றது யார் கட்டுவா? உறுப்பினர் கட்டுவாங்க. ஓகேங்களா? அந்த கூட்டுறவு சங்கங்கள்ல சேர்ந்த உறுப்பினர்கள் தான் அந்த பங்கு மூலதனம். அடுத்தது வந்து காப்புத்தொகை அல்லது ஒதுக்கீடுகள். ஓகேங்களா? காப்புத்தொகை அல்லது ஒதுக்கீடுகள் அப்படின்னா இது வந்து சேம நிதின்னு சொல்லுவாங்க. நிகர லாப பிரிவினையில நம்ம பிரிவு 72 படி நிகர லாப பிரிவினை பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி பண்ணி அதுல 20% சேம நிதி ஒதுக்குவாங்க. ஓகேங்களா? 20% சேம நிதி ஒதுக்கி இந்த காப்பு தொகைன்றதெல்லாம் வைப்பாங்க. காப்பு தொகை, சேம நிதி எல்லாமே ஒண்ணுதான். ஓகேங்களா? அடுத்தது வைப்பீடுகள். வைப்பீடுகள்னா நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் வீடியோலயே சொல்லியிருப்பேன், பேங்கிங்லேயே சொல்லியிருப்பேன். வைப்பீடுகள்னா என்னது? கணக்கு, அக்கௌண்ட் ஓபன் பண்றோம்ல அதுதான். என்ன அக்கௌண்ட், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டா இல்ல கரண்ட் அக்கௌண்ட்டான்னு சொல்லுவோம்ல, அதுதான் வைப்பீடுகள். அடுத்தது உயர்நிதி நிறுவனத்திடம் கடன்.
இதெல்லாம் இல்லாம வெளியில இருந்து கடன் வாங்குறது. ஓகேங்களா? அப்போ இது மூணுமே என்னது? உள்நிதி ஆதாரம். உள்நிதி ஆதாரம். ஓகேங்களா? இது வந்து பேங்குக்குள்ளே கிடைக்கிற நிதி. இந்த மூணுமே பங்கு மூலதனம், காப்புத்தொகை அல்லது ஒதுக்கீடுகள், வைப்பீடுகள், இது மூணுமே உள்நிதி ஆதாரம். இது வந்து வெளிநிதி ஆதாரம். ஓகேங்களா? வெளிநிதி, இது வெளிநிதி ஆதாரம். இந்த உயர்நிதி நிறுவனத்திடம் வாங்கும் கடன், இது மட்டும்தான் வெளியில நம்ம கடன் வாங்குறது. ஓகேங்களா? அடுத்தது பங்கு மூலதனம். ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். பங்கு மூலதனம். பங்கு மூலதனம்னா வங்கியோட சொந்த நிதின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து போட்ட முதல் தான் இந்த பங்கு மூலதனம். அது விலையற்ற நிதி. ஏன் இதை விலையற்ற நிதின்னு சொல்றாங்க அப்படின்னா, பங்கு மூலதனம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து எந்த ஒரு வட்டியோ இல்லை எதுவும் கொடுக்க மாட்டாங்க. வட்டி போட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்க போடுற பங்கு, நீங்க போடுற ஷேருக்கு அது லாபம் ஈட்டுச்சுன்னா அந்த லாபத்துக்கான டிவிடெண்ட் தான் கொடுப்பாங்க. அந்த பங்கு ஈவு தான் உண்டு. ஓகேங்களா? லாபம் ஈட்டினால் பங்கு ஈவு உண்டு, வட்டி செலுத்த மாட்டாங்க, வட்டி கொடுக்க மாட்டாங்க. இந்த நம்ம அக்கௌண்ட் ஓபன் பண்ணி காசு போட்டா கொடுக்குறாங்களே, சேமிப்பு கணக்குக்கு 3% கொடுக்குறாங்களே, அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. லாபம் ஈட்டினா டிவிடெண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? முதலும் முக்கியமானதுமான நிதி. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட், இது இருந்தாதான் ஒரு கூட்டுறவு சங்கன்றதே உருவாக்க முடியும். ஓகேங்களா? அடுத்தது காப்பு தொகை அல்லது ஒதுக்கீடுகள். இப்போ அதான் சொன்னேன் இல்லைங்களா, சேம நிதி. சேம நிதி 20% ஒவ்வொரு வருஷமும் தணிக்கை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா நிகர லாப பிரிவினை பண்ணுவாங்க. அதுல 20% பிரிவு 72 படி சேம நிதியை வந்து 20% ஒதுக்குவாங்க காப்பு நிதியா. ஓகேங்களா? இது பொது பேரவை ஒப்புதலோடு அந்த கணக்கு புத்தகத்துல வர வைக்க வேண்டும். ஓகேங்களா? பொது பேரவை ஒப்புதலோடு கணக்கு புத்தகத்துல வர வைக்க வேண்டும். அடுத்தது வைப்பீடுகள். ஓகேங்களா? அடுத்தது வந்து வைப்பீடுகள். இங்க பாருங்க, வைப்பீடுகள். அந்த பிஆர் ஆக்ட், பிஆர் ஆக்ட்னா என்னது? பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம். இது வந்து நம்ம கூட்டுறவு வங்கியியல் இந்த புக்லயும் இருக்கு. கூட்டுறவு தொடர்புடைய சட்டங்கள் அதுலயும் இருக்கும் இல்லைங்களா? கூட்டுறவு தொடர்புடைய சட்டங்கள் அதுலயும் இந்த பிஆர் ஆக்ட் வரும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்ட். இது இந்த lesson நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? பிஆர் ஆக்ட் அது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, வங்கிக்கு ஒரு டெபினிஷன் கொடுக்குது. என்ன அப்படின்னா, வைப்பீடுகளை ஏற்று கடன் வழங்குதல், முதலீடு செய்தல். அது நம்ம பார்த்துருக்கல, வங்கியோட தலையாய பணி என்னது? வைப்பீடுகள் திரட்டும், கடன் வழங்கும், முதலீடு பண்ணும். ஓகேங்களா? அதுதான் வைப்பீடுகளை ஏற்று கடன் வழங்குதல், முதலீடு செய்தல். வைப்பீடுகளை ஏற்று கடன் வழங்குதல், முதலீடு செய்தல். ஓகேங்களா? இந்த வைப்புகள்ன்றது நான் என்ன சொன்னேன், அதான் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவாங்கல்ல, அந்த அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு பேர் தான் வைப்பீடுகள். இப்போ இதை வாடிக்கையாளர்கள் கேட்கும்போது தரணும். வாடிக்கையாளர் எப்ப கேட்கிறானோ ஏடிஎம் மூலியமா எடுப்பான், இல்ல உள்ள வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்து bank மூலியமா அப்படி கேட்பான். அவன் கேட்குறப்போ நம்ம கொடுக்க வேண்டியதுதான் இந்த வைப்பீடுகள். ஓகேங்களா? வங்கியின் உயிரோட்டமே இந்த வைப்பீடுகள் தான் சொல்றாங்க. ஒரு வங்கியோட உயிரோட்டமே வைப்பீடுகள் தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஒரு bank இருக்கு, அந்த பேங்க்ல யாருமே வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணல, காசு போடலை அப்படின்னா அந்த bank ரன் ஆகுமா? ஆகாதுல்ல. அதுதான் வங்கியின் உயிரோட்டமே, வங்கியின் உயிரோட்டமே வைப்பீடுகள் தான். ஓகேங்களா? இந்த வைப்பீடுகள் வந்து நிறைய கிளாசிஃபை பண்றாங்க. அதுல ஒண்ணு நடப்பு கணக்கு. நடப்பு கணக்குனா என்னது? கரண்ட் அக்கௌண்ட். இது வந்து சேமிப்பு கணக்கு. ரெண்டாவது வந்து சேமிப்பு கணக்கு, மூணாவது வந்து தொடர் வைப்பு, நாலாவது வந்து கால வைப்பு, அஞ்சாவது வந்து சிறப்பு வைப்புகள். சிறப்பு வைப்புகள்னா என்னது? இந்த சில்ட்ரன்ஸ்க்குலாம் பண்ணுவாங்கல்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல, அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்கீம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பேங்க்ல பண்றதுக்கு பேர் தான் இந்த சிறப்பு வைப்புகள். இப்போ இந்த நடப்பு வைப்பு, சேமிப்பு வைப்பு, சேமிப்பு கணக்கு, தொடர் வைப்புகள், கால வைப்புகள், சிறப்பு வைப்புகள் பத்தி அப்புறமேட்டு பார்க்கலாம். அடுத்தது வைப்பீடுகள் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வைப்பீடுகள்ல என்னென்ன மாதிரி வைப்பீடுகள்லாம் இருக்குன்னு முன்னாடி பார்த்தோம். அதுல நடப்பு கணக்கு. ஓகேங்களா? நடப்பு கணக்குனா என்னது? Current account. அது யார் யாரெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னா நார்மல் பீப்புளும் அப்புறம் பிஸ்னஸ் பண்றவங்களும் ஓப்பன் பண்ணுவாங்க. அதான் தனிநபர் அப்படின்னா நிறுவனம். ஓகேங்களா? இதுக்கு வட்டி கிடையாது. ஏன் வட்டி கிடையாது அப்படின்னா அவன் போடுவான் எடுப்பான், போடுவான் எடுப்பான், ரொம்ப காலத்துக்கு வச்சிருக்க மாட்டான். ஓகேங்களா? ஆனா இதுக்கு மிகைப்பற்று உண்டு. மிகைப்பற்றுனா என்னது? அவனோட bank பேலன்ஸ் தாண்டி அவன் எடுத்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எடுத்துட்டு அதை மறுபடியும் அவன் அந்த காசு வரும்போது போட்டுக்கணும். ஓகேங்களா? அக்கௌண்ட்ல போட்டுக்கணும். அதுக்கான லிமிடேஷன் வரும். அது அந்த அடுத்து வர படத்துல நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? மிகைப்பற்றுனா இல்லை, ஒன்றும் இல்லை, நம்ம இருக்கிற பேலன்ஸ் தாண்டி நம்ம கிட்ட ஒரு 10,000 இருக்கு அப்படின்னா 10,050 ரூபால 10,500 ரூபாய் நம்மளுக்கு தேவை அப்படின்னா 10,500 ரூபாய் நம்ம அக்கௌண்ட்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். இது யாருக்கு இருக்கு? நடப்பு கணக்கு வச்சிருக்கவங்களுக்கு இருக்கு. ஓகேங்களா? நிலையற்ற வைப்பீடு, இது எப்ப வேணா போகுன்றதால இது நிலையற்ற வைப்பீடுகள்னு சொல்றாங்க. அடுத்தது சேமிப்பு கணக்கு அப்படின்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட் எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஒரு மொத மொத ஒருத்தர் அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறாங்கன்னாவே அவங்க ஓபன் பண்ற அக்கௌண்ட் என்னது? சேவிங்ஸ் அக்கௌண்ட் தான் ஓபன் பண்ணுவாங்க. பாருங்க, வங்கி சேவையை துவங்க பெரும்பாலானோர் யூஸ் பண்றது வந்து என்னது? சேமிப்பு கணக்கு தான். ஓகேங்களா? அதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா அனைவருக்கும் வங்கி சேவை அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்துப்படி ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்க சேமிப்பு கணக்குல. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்னா என்னது? நம்ம அக்கௌண்ட்ல வந்து மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபாய் தான் வச்சிருக்கணும், 2000 வச்சிருக்கணும்ன்றது கிடையாது. ஜீரோ வரைக்குமே நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுதான் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்ன்றது. அடுத்தது வந்து வைப்பீடுகள்லே அந்த நடப்பு கணக்கு சேமிப்பு கணக்கு இருக்குல்ல, இது வந்து குறைந்த விலை வைப்பீடுகள். இதுக்காக bank வந்து எந்த செலவும் பண்ணது தேவையில்லை. உறுப்பினர் வருவான், காசு போடுவான், அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவான், காசு போடுவான். இதனால அவங்களுக்கு வேற எதுவும் கிடையாதுல்ல. அதனாலதான் குறைந்த விலை வைப்பீடுகள். அதே மாதிரி கேட்பு வைப்பீடுகள்னு சொல்றாங்க. ஓகேங்களா? கேட்பு வைப்பீடுகள்னா என்னது? அவன் கேட்கும் போது நம்ம கொடுக்கணும், அவன் கேட்கும் போது நம்ம கொடுக்கணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதுதான் கேட்பு வைப்பீடுகள்னு மீனிங். ஓகேங்களா? அக்கௌண்ட்ல காசு போட்டவன் அவனுக்கு வேணுன்றப்ப எடுக்கிறதுக்கு பேர் தான் அந்த கேட்பு வைப்பீடுகள். அவன் கேட்கும் போது கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது கால வைப்பீடுகள். கால வைப்பீடுகள்ல ரெண்டு, ஒன்னு தொடர் வைப்பீடுகள், இன்னொன்னு வந்து நிலை வைப்பீடுகள். தொடர் வைப்பீடுகள் என்னது? ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லுவாங்க. ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இது நிலை வைப்பீடுகள் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட இந்த ட்ரேடிங் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு தெரியும். மற்றவங்களுக்கு காமன் பீப்புளுக்கு அதிகமாக தெரியாது. அதாவது ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட மாத தொகை வந்து நம்ம அக்கௌண்ட்ல காசு போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு 1000 ரூபாய் போடுறோம் அப்படின்னா 6 மாசத்துக்கோ இல்லை 12 மாசத்துக்கோ இல்லை 18 மாசத்துக்கோ இல்லை 24 மாசத்துக்கோ நம்ம தொடர்ந்து அந்த 1000 ரூபாய் போட்டுக்கிட்டே வரணும். ஃபைனல் அமௌண்ட்டு கூட வட்டி போட்டு நம்மளுக்கு காசு கொடுப்பாங்க. இது ஒரு வந்து தொடர் வைப்பீடுகள். ஓகேங்களா? இதுதான் ஆர்டி. இது வந்து நிலை வைப்பீடுகள். நிலை வைப்பீடுகள்ன்றது ஃபிக்ஸ்டு டெபாசிட். ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு நான் வந்து நம்ம அமௌண்ட் போட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரே அதே தான் ஒரு 1000 ரூபாய் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த 2 வருஷத்துக்கு நம்ம 1000 ரூபாய் 1000 ரூபாய் கட்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ காலாண்டுக்கு ஒரு முறை என்ன பண்ணுவாங்கன்னா ஏறிய வட்டி விகிதத்தை, இப்போ காலாண்டுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம எவ்வளவு காசு கட்டியிருக்கோமோ அதுக்கான வட்டி இருக்கு இல்லைங்களா, அதோட சேர்த்து அதுக்கும் கூட்டு வட்டி போட்டு தருவாங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட். ஓகேங்களா? மாதாந்திரம், காலாண்டு, அரையாண்டு. அப்போ காலாண்டுக்கு ஒரு முறை ஏறிய வட்டி தொகைக்கு கூட்டு வட்டி போட்டு நம்மளுக்கு தருவாங்க. அடுத்தது வந்து இந்த சிறுவர்களுக்கான உண்டியல், அவங்களுக்கான நிறைய வைப்பீடுகள்லாம் இருக்கும்ல, மாசம் மாசம் இவ்வளவு தூரம் காசு போடுங்க, உங்க குழந்தைங்க அக்கௌண்ட்ல நிறைய காசு வரும்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் ஓப்பன் பண்ணுவாங்க. இதுதான் வைப்பீடுகள் மூலியமா, இந்த மாதிரி எல்லாம் வைப்பீடுகள் மூலியமா வங்கி வந்து அதோட நிதி ஆதாரத்தை திரட்டிக்குது. அடுத்தது வந்து உயர்நிதி நிறுவனங்களிடமிருந்து பெறப்படும் நிதி ஆதாரம். இது வந்து ரொம்ப பெருசு, இது கொஞ்சம் பெரிய lesson தான். இது நம்ம ஒரு 2 வீடியோவா பார்க்கலாம். ஏன்னா உயர்நிதி நிறுவனங்களிடம் இருந்து பெறப்படும் கடன்கள் வந்து யார் யாருக்கிட்ட இருந்தெல்லாம் கூட்டுறவு வங்கிக்கு எப்படி எப்படிலாம் ஃபண்டு வருதுன்றது ரொம்ப பிரீஃபா இருக்கும். அதை நம்ம பார்த்தோன்னா நம்மளுக்கு தனித்தனியா பார்த்தாதான் அது நல்லா இருக்கும். இந்த மகளிர் சுய உதவி குழுக்கு எப்படி காசு வருது, இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு எப்படி காசு வருது, ஒவ்வொன்றுத்துக்கும் எது எது மூலியமா நம்மளுக்கு காசு வருது, ஃபண்டு வருது அப்படின்றது பார்க்கலாம். இப்போ வந்து மாற்றுத்திறனாளிக்கு ஒரு சில கடன் கொடுப்பாங்க இல்லைங்களா, அப்படி அந்த கடன்லாம் எப்படி யார் மூலியமா எந்த நிதியில வருது அப்படின்றதெல்லாம் தனித்தனியா நம்ம பிரீஃபா பார்க்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நிதி ஆதாரங்கள், வங்கிகளின் நிதி ஆதாரங்கள் வந்து ரொம்ப பெரிய டாபிக். அதனால நம்ம இந்த இது வந்து இந்த சப்ஜெக்ட் ரெண்டு வீடியோ ரெண்டு பார்ட்டா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து இந்த வைப்பீடுகளோட முடியுது. அடுத்தது வந்து வெளி நிதி ஆதாரம், அதாவது உயர்நிதி நிறுவனங்களிலிருந்து பெறப்படும் நிதி, அது நாங்கள் அப்புறமேட்டுக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட், நிதி மேலாண்மை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கா repo rate, reverse repo rate அப்படின்னா அடுத்த வீடியோல பார்க்கலாம், பார்ட் 2 வீடியோல பார்க்கலாம். Okay friends, thank you.